தியாகங்களில் மிக உயர்ந்த தியாகம் என்பது, என்றுமே பாராட்டப்பட வேண்டிய ஒரு தியாகம் என்பது உயிர் தியாகம். அந்த தியாகத்துக்கு இணையான ஒரு தியாகம் என்பது கிடையவே கிடையாது. இந்த தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிறவங்களுடைய குணங்கள் என்னென்னா, காலையில் எழுந்து ஐயர்களில் போய் தான் காஃபி குடிச்சாகணும். இப்போ என்வி இங்கே வந்திருக்காரு பார்த்தாங்க தஞ்சை வெங்கடாச்சலம்னு சொன்னால் எனக்கு வயிற்றுல புளிய கரைக்கும். ஏன்னா இவர் வந்த உடனே வீட்டை போலீஸ் அடித்து நொறுக்கிட்டாங்க. அந்த காலத்தில் தலித்துகள் வந்து அக்ரஹாரத்துக்குள்ளேயோ குடியான தெருக்குள்ளேயோ நேரடியாக நடந்து வர முடியாது. பின்னாடி ஒரு தெரு இருக்கும். அந்த பின்பக்கம், வீட்டு பின்பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஒத்தையடி பாதையில் தான் அவங்க வர முடியும். அந்த ஒத்தையடி பாதையில் வந்து நீங்கள் எந்த வீட்டில் நின்று குரல் கொடுத்தா அவங்க பின்பக்கம் வருவாங்க. கையில் செருப்பு எடுத்துக்கிட்டு தான் வரணும், காலில் செருப்பு போடக்கூடாது. தோழர் வெங்கடாஜலம் கையில் செருப்பு எடுத்துக்கிட்டு ஒரு வீட்டுக்கு வந்துட்டார்னு வச்சுக்க, அந்த வரும் முறைப்படி இவர் வெளியில் வந்து பார்த்துட்டு திருப்பி அவர் செருப்பை போட்டுக்க சொல்லி வீட்டிலேருந்து தெருக்கோடி மட்டும் நடந்து திருப்பி கூட்டிக்கிட்டு வருவார். ஒரு தொழிலாளி வர்க்க இயக்கமும் அன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய திராவிட இயக்கங்களுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. அவர் தலைமறைவாக வைக்க வேண்டும் என்கிற பொறுப்பு எனக்கு கொடுக்கப்படுகிறது. நான் வாழ்ந்த இடத்துக்கு கொண்டு வந்து விடுறாங்க, பெட்டவாய் தலைங்கிற இடத்துக்கு. அங்கே தான் நிலப்பிரபுக்களுடைய ஏஜென்ட்டுகள் அவரை கொலை செய்கிறாங்க. கொலை செய்யப்பட்ட பிறகு அவருடைய உடல் எரிக்கப்படுகிறது. அவர் அந்த கொலைகாரர்களே எரிச்சிடுறாங்க. நமக்கு அதனுடைய சாம்பல் கூட கிடைப்பதற்கான ஏற்பாடு இல்லை. தோழர்களே, தியாகி என் வெங்கடாஜலம் அவர்களுடைய 100வது ஆண்டு விழா இன்று தஞ்சையிலே, தமிழகத்திலே பல இடங்களில் வெங்கடாஜலத்தை நினைவு கூறக்கூடிய நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. தோழர் வெங்கடாஜலம் 1925ஆம் ஆண்டு பிறந்தவர். 21ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 1977 அன்று கொலை செய்யப்பட்டார். அவருடைய வாழ்க்கையினுடைய பெரும்பகுதி விவசாயிகளுக்காக, விவசாய தொழிலாளிகளுக்காக, தொழிற்சங்க இயக்கத்தை உருவாக்குவதற்காக, மாணவர்கள் இயக்கத்தை கட்டுவதற்காக பாடுபட்டவர். அவருடைய வாழ்ந்த காலத்தில் ஒருவேளை இதெல்லாம் சமகாலங்கள், வாழ்ந்த காலத்தில் தமிழ்நாட்டில் நில சீர்திருத்தங்கள் சட்டங்கள் வர ஆரம்பிச்சது. ஒன்று, நிலப்பிரபுத்துவத்தை எதிர்த்து போராடுகிற பொழுது இந்திய முதலாளித்துவம், தமிழக அரசு அதற்குரிய சாகச வேலைகளை செய்தது. இந்த போராட்டத்தை மட்டுப்படுத்த விவசாய தொழிலாளர்களுக்கான சட்டத்தை கொண்டு வந்தது. கூலி போராட்டத்தை தடுப்பதற்கு கூலி சட்டங்கள் கொண்டு வந்தது. தீண்டாமை எதிர்ப்பு போராட்டம் என்று வருகிற பொழுது அதற்கான சட்டங்களை கொண்டு வந்தது. தீண்டாமை எதிர்ப்பு தவறு, சட்டவிரோதம் என்று சட்டங்களை கொண்டு வந்தது. ஒரு நிலப்பிரபுத்துவ சமுதாயத்தில் இப்படிப்பட்ட சட்டங்களை வைத்து மட்டும் இவைகளையெல்லாம் தடுப்பது என்பது இயலாத ஒன்று. அல்லது ஓரளவுக்கு மட்டுப்படுத்த முடியும் என்பதற்கு மேலே எதுவும் செய்ய முடியாது. ஆக நில சீர சட்டத்தை இவைகளையெல்லாம் எதிர்த்து சென்ற நூற்றாண்டிலே ஏராளமான தோழர்கள் தமிழ்நாடு முழுவதும் அல்லது இந்தியாவினுடைய பல பாகங்களிலே போராடி இருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒன்று தஞ்சை தரணி. அங்கே நடந்த மிகப்பெரிய ஒன்றுபட்ட தஞ்சை, இப்போ இருக்க மாதிரி மாவட்டங்கள் பிரியாத ஒரு காலம் அது. அந்த ஒன்றுபட்ட தஞ்சையில் அப்படி போராடிய தலைவர்களில் ஒருவர் தான் தோழர் என். வெங்கடாஜலம். போராட்டத்தில் தியாகம் செய்தவர்கள் ஏராளமானவர்கள். பலருடைய வாழ்க்கை என்பது முடிந்து போச்சு. தியாகம் செய்வது என்பது நிலங்களை இழப்பது, குடும்பத்தை வறுமைக்கு தள்ளுவது, இப்படி ஏராளமான தியாகங்கள் இருக்குது. அந்த தியாகங்களில் மிக உயர்ந்த தியாகம் என்பது, என்றுமே பாராட்டப்பட வேண்டிய ஒரு தியாகம் என்பது உயிர் தியாகம். அந்த தியாகத்துக்கு இணையான ஒரு தியாகம் என்பது கிடையவே கிடையாது. மற்ற தியாகங்களெல்லாம் அதற்கு கீழ்ப்படிந்த அடிபடிந்த தியாகங்கள் தான். தோழர் வெங்கடாஜலம் அவர் ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு அவரை நாம் நினைவு கூறுவது இன்றைய இளைஞர்களுக்கு, இன்றைய புதிய நம்முடைய விவசாய இயக்க தோழர்களுக்கு, இன்றைய இளைஞர்களுக்கு அது எப்படி பயன்பட வேண்டும் என்பதை பார்க்க வேண்டும். நில சீர்திருத்த போராட்டத்தினுடைய ஒரு முக்கியமான அம்சம், நில உடைமைகளை தகர்த்து நிலம் இல்லாத பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிலம் கொடுப்பது என்பதன் மூலமாக அதனுடைய வருமானத்தில் அதனுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உதவும் என்பது தான் அதனுடைய நோக்கம். வெண்டம்பட்டி பஞ்சாயத்து என்ற ஒரு பஞ்சாயத்து இருக்குது தஞ்சை மாவட்டத்தில். அந்த வெண்டையம்பட்டி பஞ்சாயத்தினுடைய தலைவராக வெங்கடாஜலம் இருந்தார்.
அப்போ இந்த நில விநியோகம் என்பது அவர் தலைவராக இருக்கிற பொழுது ஒரு வழக்கில் ஜெயிலுக்கு போகிறார், போராட்ட வழக்கில். சிறையில் இருந்து கொண்டே பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய உபரி நிலங்களை, தரிசு நிலங்களை தலித் மக்களுக்கு விநியோகிக்கிறார். இது ஒரு முக்கியமான அம்சம், அந்த காலத்தில் நடந்த முக்கியமான அம்சம். ஒன்று, நிலத்தை எடுத்து கொடுக்கணும் என்கிற மனோநிலை வரணும். அந்த உபரி நிலம் இருக்கிற இடமிருந்து அதை வாங்கணும். தரிசு நிலத்தை பெரும்பாலும் நிலப்பிரபுக்கள் தான் பயன்படுத்த பார்ப்பாங்க. ஏழைகளோ அல்லது தலித் மக்களோ அதுக்கிட்டே போக முடியாது. ஆனால் வெங்கடாஜலம் அவைகளை எடுத்து தலித் மக்களுக்கு கொடுத்தார். அது எப்போ பஞ்சாயத்து தலைவராக இருந்து தன்னுடைய பஞ்சாயத்துக்கு உட்பட்ட நிலங்களில் எடுத்து கொடுக்கிறார். அப்படி கொடுக்கிற பொழுது கடுமையான எதிர்ப்புகள் வருகிறது. அதில் அவருடைய இன்னொரு முக்கியமான விஷயம், ஜாதி எதிர்ப்பு என்பதில் முன்னணியில் நின்றவர் அவர். அவருடைய தெருவுக்கு வரக்கூடிய தலித்துகள், அந்த காலத்தில் தலித்துகள் அக்ரஹாரத்துக்குள்ளேயோ குடியானவ தெருக்குள்ளேயோ நேரடியாக நடந்து வர முடியாது. பின்னாடி ஒரு தெரு இருக்கும். அந்த பின்பக்கம், வீட்டு பின்பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஒத்தையடி பாதையில் தான் அவங்க வர முடியும். அந்த ஒத்தையடி பாதையில் நீங்கள் எந்த வீட்டில் நின்று குரல் கொடுத்தா அவங்க பின்பக்கம் வருவாங்க. ஆக அவர் பெரிய போராட்டத்துக்கு பிறகு தான் சாலையில் நடக்கக்கூடிய, மெயின் ரோட்டில் நடக்கக்கூடிய அல்லது அந்த தெருக்களிலே நடக்கக்கூடிய, அது பிற்படுத்த மக்களுடைய தெருவாக இருக்கலாம் அல்லது உயர் ஜாதி பார்ப்பனருடைய தெருக்களாக இருக்கலாம். அந்த தெருக்களுக்கு வர்ற பொழுது முதல்ல அனுமதிக்கப்பட்டது கையில் செருப்பு எடுத்துக்கிட்டு தான் வரணும். காலில் செருப்பு போடக்கூடாது. காலில் இப்போ செருப்பு போட்டுக்கிட்டு தெரு நடக்க முடியாது. நீங்கள் சைக்கிளில் அந்த தெருவில் போக முடியாது. இப்படிப்பட்ட நிபந்தனைகளோட ஒரு போராட்டத்தினுடைய அடுத்த கட்டத்தில் கிடைச்ச உரிமை என்கிற முறையில் அவங்க போராட்டம். தோழர் வெங்கடாஜலம் இந்த தலித் மக்களை தன்னுடைய தெருவில் நடத்தி செருப்பை போட்டு கூட்டிகிட்டு வருவார். அதான் தெருவில் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படியே இவர் வீட்டில் இருக்கிற பொழுது யாராவது ஒரு தலித்து தோழர் அல்லது ஒரு தொழிலாளி வர்க்கத்தினுடைய தோழர் கையில் செருப்பு எடுத்துக்கிட்டு இவர் வீட்டுக்கு வந்துட்டார்னு வச்சுக்க, அந்த வரும் முறைப்படி இவர் வெளியில் வந்து பார்த்துட்டு திருப்பி அவர் செருப்பை போட்டுக்க சொல்லி வீட்டிலேருந்து தெருக்கோடி மட்டும் நடந்து திருப்பி கூட்டிக்கிட்டு வருவார்.
அன்றைக்கி தீண்டாமை எதிர்ப்பு போராட்டம் என்பது எப்படி இருந்தது என்பதே ஒரு முக்கியமான விஷயம். இது இவர் வந்து பஞ்சாயத்து தலைவர், ஊருக்கு பெரிய மனிதர், நிலம் நல்ல உடைமை இருக்கிறவர், நிலத்தை இவரும் பிரித்து கொடுத்துட்டாரு. ஆகவே இவரை பற்றிய ஒரு மரியாதையும் பயமும் மற்றவங்களுக்கு உண்டு. இது நீண்ட நாட்கள் நடந்தது. இதோடு தான் அவர் தொழிற்சங்கமும் ஆரம்பிக்கிறாரு, விவசாய சங்கத்திலையும் செய்வார், மாணவர் சங்கம் SFI வந்த பொழுது SFI கட்டுவதற்கும் தஞ்சை மாவட்டத்தில் முயற்சி எடுத்திருக்காரு, CITU கட்டுவதற்கும் முயற்சி எடுத்திருக்கிறார். ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு தலைவர், கட்சியினுடைய மாவட்ட செயற்குழு உறுப்பினராக இருந்தவர், விவசாய சங்கத்தினுடைய மாவட்ட தலைவராக மாநில குழு உறுப்பினராக இருந்தவர். எனக்கு தெரிஞ்சு அன்றைய சூழ்நிலையில் தமிழ்நாட்டினுடைய கட்சி தலைவர்கள் எல்லாருமே NV என்று சொன்னால் ஒரு மரியாதையாக அவரை பார்க்கக்கூடிய இடத்துல இருந்தவர். இது தவிர சாதாரண மக்கள், விவசாய தொழிலாளிகள், தலித் மக்கள் மது குடிச்சிட்டு சாகிறாங்க என்ற காரணத்தினால மது குடிப்பதை எதிர்த்து அவர் போராடி இருக்கார். கிராமங்களில் மது விற்பனை செய்கிற பொழுது அது பின்னாடி தான் தடை செய்யப்படுது. அந்த பானையெல்லாம் போட்டு உடைப்பார். கல் இறக்கிறதுக்கு பானை கட்டியிருப்பாங்க, அதெல்லாம் உடைக்க சொல்லுவார். இந்த குடிச்சிட்டு போய் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது தப்பு என்கிற ஒரு காந்திய பண்பு. காந்தி தான் மது ஒரு ஒழிப்பில் ஒரு முன்னாடி நின்னவர். ஆகவே காந்திய முறைப்படி சீட்டாடுவது, இந்த பசங்கள்லாம் பள்ளிக்கூடம் போகாமல் சீட்டாடுவாங்க மரத்தடியில் உட்காந்து. அதை கடுமையாக கண்டித்து பசங்களை பள்ளிக்கு விரட்டுறதுலையும் கரெக்டாக இருப்பார். இப்படி நீங்கள் வந்து ஒரு புரட்சிகரமான தோழர் சில சமுதாய பணிகளையும் சேர்த்து செய்வது என்று ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி AKG இந்த தலைமுறை தெரிஞ்சுக்க வேண்டியது, தோழர் AK Gopalan இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மிக முக்கியமான தலைவர், அரசியல் தலைமை குழு உறுப்பினராக இருந்தவர், விவசாய சங்கத்தினுடைய அவர் தஞ்சை மாவட்டத்தில், திருச்சி மாவட்டத்தில் நிறைய பணியாற்றியிருக்கார். அவர் கேரளத்துக்காரராக இருந்தால் கூட தஞ்சை மாவட்டத்திலையும் திருச்சி மாவட்டத்திலையும் நிறைய பணியாற்றியிருக்கிறார். அவர் ஒரு விஷயத்தை எப்பவுமே செய்வார். எங்கேயாவது ஒரு அனாதை பணம் கிடைஞ்சதுன்னா அந்த அனாதை பணத்தை யாராவது பார்க்குறாங்களா எடுக்கிறாங்களான்னு பார்த்துட்டு கட்சி அதை எடுத்து அடக்கம் பண்ணி மரியாதை செய்ய வேண்டும் என்கிற கொள்கை உள்ளது.
அதை என்வி அவர்கள் செய்வார். என் வெங்கடாஜலம் அந்த மாதிரி அனாதை பணம் எங்கேயாவது இருந்தால் அது அனாதை பணம் என்று சொல்லி விடாமல் அதை எல்லாரும் புறக்கணிக்க ஆரம்பிக்கிறார்கள் என்கிற பொழுது அதை உடனடியாக எடுத்து அது ஈமக்கிரைகளுக்கு என்ன பண்ணணுமோ அதை எரிக்க வேண்டிய வேலைகளை செய்யக்கூடிய அது ஒரு சமூக தொண்டு. தலைமறைவு வாழ்க்கை, சிறை வாழ்க்கை என்பது அந்த காலத்தில் ரொம்ப சர்வசாதாரணம். அப்படி தலைமறைவு வாழ்க்கை, சிறை வாழ்க்கை என்று வருகிற பொழுது 1975 ஜூன் மாதம் இந்திய அரசு, இந்திரா காந்தி அரசாங்கம் அவசர நிலையை பிரகடனப்படுத்துகிறாங்க. அது கிட்டத்தட்ட 1977 மார்ச் 21ஆம் தேதி மட்டும் அந்த அவசர நிலை என்பது இருந்தது. தீக்கதிரெல்லாம் கூட அந்த காலத்தில் ரொம்ப கடினமாகத்தான் பத்திரிகைகளை எழுத முடிந்தது. ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே தான் இதையும் சொல்லணும், அரசாங்கத்தை எதிர்த்தெல்லாம் எழுத முடியாது. இந்த பணிகளை நீங்கள் பார்க்குற பொழுது ஒரு விஷயம் பார்க்கணும். ஒரு தொழிலாளி வர்க்க இயக்கமும் அன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய திராவிட இயக்கங்களுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. திராவிட இயக்கம் நிலப்பரியை ஒத்துக்கொண்டதில்லை. சட்டத்துக்கு உட்பட்ட நிலை சீர்திருத்தத்துக்கு இருந்தவர்கள் அவர்கள். தீண்டாமை எதிர்ப்பு என்பது மேடை மட்டும் இருக்குமே தவிர கீழ்மட்டத்தில் போய் செய்வது என்பது இல்லை. ஆகவே கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கும் தொழிலாளி வர்க்க இயக்கத்துக்கும் இதர இயக்கங்களுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படையான வித்தியாசம், அவர்கள் இந்த பேசுவார்கள், ஆனால் நடைமுறையில் அமுல்படுத்துவது என்பதில் கம்யூனிஸ்ட் இயக்கம் ஆற்றி இருக்கக்கூடிய பணி அல்லது ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய பணி என்பது ஒரு முதலாளித்துவ நிலப்பிரபுத்துவ சமுதாயத்தில் அண்டையும் சரி இன்றைக்கும் சரி நம்முடைய தோழர்கள் ஆற்றக்கூடிய பணி என்பது ஒரு வலுவான பணி. இந்த அவசர காலகட்டத்தில் காவல்துறை எப்படி என் வெங்கடாஜலத்தை வேட்டையாடுறதுன்னு முடிவு பண்ணுற நேரம். அவர் தலைமறைவாக வரார். அவர் தலைமறைவாக வைக்க வேண்டும் என்கிற பொறுப்பு எனக்கு கொடுக்கப்படுகிறது. நான் வாழ்ந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்றாங்க, பெட்டவாய் தலைங்கிற இடத்துக்கு. அது திருச்சியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர், தஞ்சையிலிருந்து ஒரு 65-70 கிலோமீட்டர்.
அவருக்கு 3 மகன்கள். அவர் மனைவி, மூத்த மகன் ஜீவானந்தம், இளைய மகன் சுகுமாரன், மூன்றாவது மகன் கண்ணன். அப்போ கண்ணன் கை குழந்தை, இப்போ அவர் ஃபுல் டைமர், தஞ்சையில் முழு நேர ஊழியர். சுகுமாரன் பேராசிரியர். ஜீவானந்தம், தோழர் ஜீவானந்தம் வந்து வழக்கறிஞர். இவங்கெல்லாம் இவ்வளவு பெரிய தியாகிகள் குடும்பத்தில் இன்னும் கட்சிக்குள்ளே பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, முழு நேர ஊழியராகவும் இருக்கிறார்கள். அதனால்தான் அவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக அவங்கள பார்க்குற பொழுது நமக்கு ஒரு அந்த பாரம்பரியத்தினுடைய மரியாதை என்பது தோணுது. இதில் அவரை தலைமறைவாக வைத்திருப்பது என்பது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. ஏன்னா ஒரு பாப்புலரானவர், காலையில் எழுந்த உடனே டீ காஃபி குடித்தாகணும். இந்த தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிறவங்களுடைய குணங்கள் என்னென்னா, காலையில் எழுந்து ஐயர்களில் போய் தான் காஃபி குடித்தாகணும். இவர் உடனடியாக கிளம்பிடுவார் என் ரூமில் இருந்து. நான் திருமணமாகாத ஆளப்போ போய் தினமணி வாங்குவார், ஒரு பேக்கெட் சிகரெட் வாங்குவார். அப்போது ஒரு 10 பேராவது வெங்கடாச்சலம் இங்கே வந்திருக்காரும்பாங்க. நான் திருப்பி இப்போ கடை வீதிக்கு போச்சு, இப்போ என்வி இங்கே வந்திருக்காருப்பா தஞ்சை வெங்கடாச்சலம்னு சொன்னால் எனக்கு வயிற்றுல புளியை கரைக்கும். ஏன்னா இவர் வந்த உடனே வீட்டை போலீஸ் அடித்து நொறுக்கிட்டாங்க. என் வரதரா இவர் என் வெங்கடாஜலத்துடைய இல்லம் கடுமையாக தாக்கப்பட்டது, ஆடு மாடுகள் விரட்டப்பட்டது, கோழிகள் கொல்லப்பட்டது. இதெல்லாம் போலீஸோட அட்டகாசம் அந்த காலத்தில். அப்போ ஜீவானந்தமும் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டார். மூத்த மகன் ஜீவானந்தமும் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டார். எங்கள் வீட்டில் தான் தங்கியிருந்தார். அப்புறம் தஞ்சையில் இது திருவெறும்பூரில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தை கொண்டு போய் அவர் சேர்த்து விட்டோம் நாங்கள். அப்போ பண்ணுற பொழுது அவரை பாதுகாப்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. நானே அவரை ஒரு 5-6 இடத்துல மாற்றி மாற்றி வச்சிருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் அந்த காலகட்டத்தில் அவசர காலத்தை எதிர்த்தது. அது நமக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருந்தது. நான் அவரை கொண்டு போய் இப்போ வச்ச இடங்கள் பலதும் திமுக ஆதரவாளர்களுடைய இடம். குளித்தலையில் கொஞ்ச நாள் வச்சுருந்தேன், அப்புறம் ஐயர்மலையில் கொஞ்ச நாள் வச்சுருந்தேன், அப்புறம் வந்து தோகமலை சைடில் கொஞ்ச நாள் வச்சுருந்தேன். இப்படி பல இடங்கள் மாற்றி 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 வச்சுக்கிட்டே போகணும். 10 நாளைக்கு மேலே ஒரு இடத்துல வைக்க முடியாது. அப்படி இது பண்ணி காப்பாற்றப்பட்ட ஒரு தோழர்.
அவ்வளவு அந்த குடும்பமும் தாக்கப்பட்டது, அவரும் தாக்கப்பட்டார். தோழர் என் வெங்கடாச்சலத்தினுடைய கொலை நடந்த தேதி 21/9/1977. அது மாநாடுகள் நடந்து கொண்டிருந்த காலம். எடை கமிட்டி மாநாடுகள், மாவட்ட மாநாடு, மாநில மாநாடு. மாநில மாநாடு அந்த ஆண்டு சென்னையில் நடக்குது. இவர் தஞ்சையிலே மாநாடு முடித்துவிட்டு ட்ரெயினில் ஏறி ராயமுண்டான்பட்டிக்கு போகிறார். ராயமுண்டான்பட்டி அவருடைய ஊர். அந்த ஊருக்கு போவதற்கு முன்னாடி அந்த தஞ்சாவூர் ட்ரெயின் சோழகம்பட்டி என்கிற ஸ்டேஷனில் நிற்குது. சோழகம்பட்டியிலிருந்து அவருடைய ராயமுண்டான்பட்டிக்கு 2.5 கிலோமீட்டர் நடந்து போகணும். அது பாதி காடு, இருட்டான இடங்கள். அங்கே தான் அவர் அந்த நிலப்பிரபுக்களுடைய ஏஜென்ட்டுகள் அவரை கொலை செய்கிறாங்க. அந்த கொலை ஒரு கொடூரமான கொலை. கொலை செய்யப்பட்ட பிறகு அவருடைய உடல் எரிக்கப்படுகிறது. அவர் அந்த கொலைகாரர்களே எரிச்சிடுறாங்க. நமக்கு அதனுடைய சாம்பல் கூட கிடைப்பதற்கான ஏற்பாடு இல்லை. காவல்துறை இதை விசாரித்து அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறது என்பது பாடி அன்ட்ரேசபிள், உருவம் கிடைக்கவில்லை. அல்லது போலீஸ் ரெக்கார்டு படி பார்த்தீங்கன்னா இன்னும் அவருடைய உடல் கிடைக்கவில்லை என்பதுதான். ஆக இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான கொலையை நிலப்பிரபுத்துவத்தினுடைய அன்றைய தன்மை, அது இன்னும் பெருசாக மாறிடுச்சுன்னு சொல்ல முடியாது. இப்பவும் ஜாதிய ரீதியாக, மத ரீதியாக அந்த நிலப்பிரபுத்துவம் வெவ்வேறு உருவத்தில் வந்து கொண்டே இருக்குது. ஆனால் அன்று விவசாய தொழிலாளிக்காக, தலித் மக்களுக்காக போராடிய வெங்கடாஜலம் அவர்களை எதிரிகள் கொலை செய்யப்பட்ட கொலை இருக்க, அது வரலாற்றில் ரொம்ப மிக முக்கியமான கொலை. அப்படிப்பட்ட ஒரு போராட்டக்காரனுடைய இந்த 100வது ஆண்டு விழாவை இன்றைய தலைமுறை நினைவுபடுத்த வேண்டும். இவைகள் தனியாக ஆவணப்படுத்துவதும் தேவை. இப்படிப்பட்ட நூற்றுக்கணக்கான தோழர்கள் தமிழகத்திலே போராடி இருக்கிறார்கள். இந்த நாள் நல்ல நாள் என்று நான் நினைக்கிறேன். இன்றைய இளைய தலைமுறைக்கு இது ஒரு தகவலாக செல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன்.